ஓசூர் அருகே புதையல் எடுப்பதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட இரண்டு பேரை கடத்திய 6 பேர் உட்பட 8 பேர் போலீசார் கைது செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் லேகியம் விற்பனை செய்து வந்த மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த இரண்டு பேர் புதையல் எடுத்து தருவதாக கூறிய பல லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு ஏமாற்றியதாக கூறப்படுகிறது. எனவே கொடுத்த பணத்தை வசூல் செய்வதற்காக இவர்கள் இரண்டு பேரையும் 6 பேர் சேர்ந்த கும்பல் கடத்தி துன்புறுத்தியுள்ளனர். இது தொடர்பாக போலீசார் 8 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமச்சந்திரப்பா வயது 45 மற்றும் ராகேஷ் வயது 22 ஆகிய மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த இரண்டு பேரும் ராயக்கோட்டை சாலை பகுதியில் லேகியம் விற்பனை செய்து வந்துள்ளனர். அதே பகுதியில் வசித்து வரும் நாகராஜ் 47 வயதானவரும் கிரிஜா 40 வயதான தம்பதியினருக்கும் லேகியம் விற்பனையில் ஈடுபட்டவர்களுக்கும் இடையே நட்பு ஏற்பட்டுள்ளது. இதில் நாகராஜ் ஏற்கனவே ஆர்பி இரிட்டியம் சொம்பு புதையல் உள்ளிட்ட விவகாரங்களில் ஆர்வம் இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தாங்கள் பல்வேறு இடங்களில் புதையல் இருப்பதை கண்டறிந்து எடுத்துள்ளதாக ராமச்சந்திரா மற்றும் ராகேஷ் கூறியுள்ளனர். இதை நம்பி தனக்கு புதையல் எடுத்து தரக்கூறி நாகராஜ் இவர்களிடமிருந்து பல லட்சம் ரூபாய் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ராமச்சந்திரா மற்றும் ராகேஷ் ஆகிய இரண்டு பேரும் மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு திரும்பிச் சென்று விட்டனர். பல முறை நாகராஜ் அவர்களிடம் தொடர்பு கொண்டு புதையல் தொடர்பாக கேட்டதற்கும் கொடுத்த பணத்தையும் திருப்பித் தர கேட்டதற்கும் சரிவர அவர்கள் பதிலளிக்காமல் ஏமாற்றியதாக தெரிய வருகிறது. இதனால் ஆத்திரமடைந்த நாகராஜ் கொடுத்த பணத்தை வசூல் செய்யும் நோக்கத்தில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருந்து ராமச்சந்திரா மற்றும் ராகேஷ் ஆகிய இரண்டு பேரையும் ஓசூருக்கு மீண்டும் வருமாறு தாங்கள் மேலும் பணம் கொடுப்பதாகவும் கூறி வரவழைத்துள்ளனர். இதனை நம்பி ஓசூர் வந்த இரண்டு பேரையும் நாகராஜ் தனது கூட்டாளிகள் 5 பேருடன் சேர்ந்து கடத்தி தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள தெப்பக்குழி பகுதியில் வைத்து சித்திரவதை செய்து துன்புறுத்தி பணத்தை திருப்பி தர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. லேகியம் விற்பனை செய்து வந்த மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த இரண்டு பேர் கடத்தப்பட்டுள்ளதாக கூறி ஓசூர் போலீசாருக்கு மர்ம நபர்கள் தொலைபேசியில் அளித்த தகவலின் பேரில் ஈடுபட்ட போலீசார் நாகராஜ் உட்பட 6 பேரையும் கைது செய்யப்பட்டு கடத்தப்பட்ட 2 பேரையும் மீட்டு தீவிர விசாரணை மேற்கொண்டனர். மேலும் தங்களிடமிருந்து பல லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு ஏமாற்றிவிட்டதாக கூறி ராமச்சந்திரா மற்றும் ராகேஷ் ஆகியோர் மீது நாகராஜ் மனைவி கிரிஜா போலீசில் புகார் அளித்துள்ளனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கடத்தலில் ஈடுபட்ட நாகராஜ், ராஜா, முபாரக், பாஷா, பாண்டியன், மௌஷின் மற்றும் ரியாஸ்வான் ஆகிய 6 பேர் உட்பட புதையல் மோசடி செய்து பணம் பறித்ததாக ராமச்சந்திரா மற்றும் ராகேஷ் ஆகிய 2 பேருடன் மொத்தம் 8 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.